அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூச்சு பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். chandra bhedana pranayama அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்கள் வந்து முதல்ல உட்காரும் போது நீங்கள் ஒன்று சுக்காசனால உட்காந்துக்கலாம், இல்லைன்னா அர்த்த பத்மாசனால உட்காரலாம், இல்லைன்னா பத்மாசனால உட்காரலாம். ஆனால் பத்மாசனால உட்கார்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தி. பத்மாசனம் மட்டுமே போட்டாலே பலன்கள் ஜாஸ்தி. அதோடு சேர்ந்து நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போது இன்னுமே நல்லா இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சுக்காசனாலேயோ இல்லை அர்த்த பத்மாசனாலேயோ நீங்கள் உட்காந்துக்கலாம். கால்கள் நல்லா இப்படி கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து முதுகு தண்டு நேராக இருக்கணும். கழுத்து தலை எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கைகள் வந்து முதல்ல வந்து இடது கையில வந்து இந்த சின்முத்ரா வந்து வைக்கிறோம். ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேர்த்து வந்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் கைகளில் வந்து வலது கையில வந்து ஆள்காட்டி விரலையும் இந்த நடு விரலையும் வந்து மடக்க போகிறோம். இதில் வந்து இப்போ கண்களை மூடிக்கலாம். மூடிட்டு இப்போ வலது நாசியை இந்த கட்டு விரலால வச்சு மூட போகிறோம். இடது நாசி வழியா மூச்சு நல்லா உள்ள இழுக்க போகிறோம். உங்களோட நுரையீரல் ஃபுல்லாக அப்படியே வந்து நல்லா அந்த ஏரோட சேர்ந்து காற்றோட சேர்த்து நல்லா ஃபில் ஆயிருக்கணும். இழுத்துட்டு இந்த இடது நாசியை வந்து மூடிட்டு வலது நாசி வழியா மூச்சை விட்டுருங்க. மறுபடியும் அடுத்த ரவுண்ட் போகும்போது இடது நாசி வழி மறுபடியும் வந்து இந்த வலது நாசியை மூடிட்டு இடது நாசி வழியா மட்டும்தான் மூச்சை இழுக்கணும். தளர்த்திக்கலாம். இதுல வந்து நம்ம உடம்புல வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் வந்து உள்ளது. அதுல வந்து மொத்தம் வந்து பதினான்கு நாடிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுலயும் வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு மூணு நாடிகள் இருக்கு. அதாவது வந்து இடநாடி, பிங்கள நாடி, சூஷ்ம நாடி. இது ரெண்டும் சேர்ந்து மேல நல்லா உச்சந்தலையில வர்றது வந்து சூஷ்ம நாடி. இடநாடியை வந்து வந்து நம்ம சந்திரன் சொல்லுவோம். ஸோ இத பிங்கள நாடியை வந்து சூரியன் வந்து நம்ம சொல்றோம். சந்திரன் வந்து என்ன தெரியும், என்ன உங்களுக்கே தெரியும், அதை குளிர்ச்சி ஊட்டத்தை இருக்கும். வலது நாசி அது வந்து சூரிய சூரியது வந்து உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், சூடு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பண்றது வந்து chandra bhedana pranayama. அதாவது இப்போ உடல் வந்து ரொம்ப சூடாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து குளிர்ச்சி படுத்துறதுக்காக வந்து நம்ம இந்த பிராணாயாமா வந்து பண்ண போறோம். அதுதான் இப்போ இதுல ஒண்ணே ஒன்று கவனிச்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு மூச்சு பயிற்சியிலும் ஒன்று மாதிரி இருக்கும். இதுல முக்கியமானதை கவனிக்க வேண்டியது என்னன்னா, இடது நாசி வழியா மட்டும்தான் மூச்சை இழுக்கணும், வலது நாசி வழியா மூச்சை விட்டுருங்க. மறுபடியும் நீங்க அடுத்த ரவுண்டு போகும்போது நீங்க மறுபடியும் இதை இடது நாசி வழியா தான் மூச்சை வந்து இழுக்கணும். கண்களை வந்து மூடிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலோட நல்லா அப்படியே பண்ணுவீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வயிறு மூச்சு இழுக்கும் போது வயிறு ஃபுல்லாக நல்லா வெளியில வந்துடணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மூச்சு இழுக்கும் போது வயிறு வெளியில வரணும், மூச்சு விடும் போது வந்து வயிறு வந்து உள்ளே போகணும். நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சுட்டு அந்த காற்றை அப்படியே வந்து வெளியில விடும் போது உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே சேர்ந்துருக்கும். அந்த சேர்ந்திருந்த அழுக்குக்கெல்லாம் முழுமையாக வந்து வெளியில கொண்டு வர போகிறோம். அவ்வளோதான் வந்து விஷயமே. இப்போ நம்ம அப்படியே செஞ்சிடலாம். ஒரு மூணு இது அந்த மாதிரி செஞ்சிடலாம், மூணு ரவுண்ட் அந்த மாதிரி செஞ்சிடலாம். கைகள் வந்து வலது கையை வந்து நாசிகார முத்ரா. இப்போ வலது நாசியை வந்து இந்த கட்டவரலால் வந்து மூடிடுறோம். இடது நாசி வழியாக மூச்சு இழுக்க போகிறோம். அப்படியே இதை மூடிட்டு வலது நாசி வழியாக மூச்சை வந்து விட போகிறோம். மறுபடியும் அடுத்த ரவுண்டு போகும்போது கைகளை மாற்றிட்டு வலது நாசியை மூடிட்டு இடது நாசி வழியாக இழுக்க போகிறோம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். இது வந்து பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணிடலாம். இன்னும் இன்னும் அடுத்த அடுத்த ஸ்டேஜில் நல்லா பழகிட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மூச்சை கூட அடக்கிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் இல்லை வந்து ஒரு ஏழு செகண்ட் அந்த மாதிரி மூச்சை நீங்கள் உள்ளே நிறுத்திட்டு, அதாவது மூச்சை வந்து இழுத்துட்டு வயிறு வெளியில அப்படியே வந்திருக்கும், அப்படியே நீங்கள் உள்ளே நிறுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து வெளியில விடலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் இப்போதான் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு இதுதான் முதல்ல பழகிக்கணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம அதை அப்படியே படிப்படியாக நம்ம பண்ணிக்கலாம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சம்மர் சீசன் வந்துடுச்சு, வரப்போகுது. இப்பயே நல்லா வெயில் நல்லா ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நம்ம உடல் சூடு வந்து நம்ம அதிகமாகிடும். அதை வந்து குறைக்கிறதுக்காக தான் வந்து நம்ம இதை பண்ணுறோம். இதை வந்து நிறைய டைம் வந்து நம்ம செய்யணும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மூணு ரவுண்டு தான் செஞ்சு காமிச்சேன். ஆனால் நீங்கள் செய்யும் போது முயற்சி வீட்டில் வந்து முயற்சி பண்ணும் போது நிறைய டைம் நீங்கள் செய்யணும். அட்லீஸ்ட் வரும் ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷமா நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். இத்தனை ரவுண்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அப்படியே மணிக்கணக்கு, அதாவது நிமிஷ கணக்கில் வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டும் இருக்கலாம். பண்ணும் போது உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து நீங்களே வந்து உணர்வீங்க, உங்கள் உடல் சூடு வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கூடவே வந்து இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகளையும் வந்து நல்லா இப்போல்லாம் நம்ம ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு காய்கறிகள் பழங்கள்லாம் வருது. அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம உடல் வந்து நல்ல குளிர்ச்சியும் அடையும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மூச்சு மூச்சு பயிற்சி வந்து செய்யும் போது என்ன பார்த்தீங்கன்னா எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ள வந்து அழுக்குக்கு வந்து நிறைய சேர்ந்துருக்கும். கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு வந்து மூக்கள் வழியாக, காது வழியாக, கண்கள் வழியாக வந்து உள்ளே போயிருக்கும். அதை எப்படி நம்ம எடுப்போம்? அதுக்காக வந்து நம்ம இந்த மூச்சு பயிற்சி வந்து செய்கிறோம். இப்போ வந்து புகை பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புகை பிடிக்கிற பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கெடுதல் உடலுக்கு. பக்கத்தில் நம்ம நிற்கிற மாதிரி இருந்தோம்னா அந்த அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிக்கிறோம்னா நமக்கு இன்னும் ஜாஸ்தியாக வந்து இதாகும். அவங்கள அவங்கள விட நமக்கு தான் வந்து இதில் வந்து நம்ம உடல் வந்து கேடாகும். இப்போ புகை புகை பிடிக்கிறதெல்லாம் சரி, இல்லை வந்து மது பழக்கங்கள் இல்லை வேற எந்த மாதிரி இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளட் வெசல்ஸ், அதாவது வந்து ரத்த நாணங்கள் வந்து அப்படியே சுருங்கிடும். சுருங்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக ஒவ்வொரு ஆர்கனுக்கு வந்து போகாது. போகாதனால தான் வந்து சில பிரச்சனைகள்லாம் வருது. இப்போ உடல் பயிற்சியும் செய்கிற மாதிரி இல்லைன்னா அவங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் வந்து நம்மளோட உடலுக்கு வந்து முழுமையான ரத்த ஓட்டம் போகணும், நம்மளோட உள்ள இருக்க அழுக்குகள்லாம் எடுக்கணும்னா இந்த மூச்சு பயிற்சியை வந்து கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இந்த மூச்சு பயிற்சி செய்யறதுக்கு வந்து காலையில் வந்து வெறும் வயிற்றோட வந்தால் நம்ம செய்யணும். காலையில் எழுந்த உடனே வந்து காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு கிளாஸில் ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி குடிச்சிட்டு இந்த வந்து pranayama வந்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த சம்மர் சீசனில் வந்து நம்ம சந்திரபேதனா செய்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த வின்டர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய பேதனா பண்ணலாம். அப்போ குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் போது வந்து நம்மளோட உடலை வந்து நம்ம உஷ்ணப்படுத்துறதுக்காக வந்து சூரிய பேதனா pranayama பண்ணலாம். அந்த மாதிரி நமக்கு உடலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி நிறையவே இருக்குது. ஆசனங்களாலும் சரி, மூச்சு பயிற்சிகளாலும் சரி, எல்லாமே இருக்குது. அது நம்ம கரெக்டாக நம்ம அறிஞ்சிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த குளிக்கிற முறையிலுமே வந்து அந்த மாதிரி இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுலலாம் போயிட்டு அதுக்கப்புறம் முதல்ல காலை தான் நனைப்பாங்க, அதுக்கப்புறம் உள்ளே வந்து உடலை, நான் மேல் உடலை, அப்புறம் தலையை நனைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட தலை வலியாக, இந்த உச்சந்தலை வழியாக அந்த நமக்கு உடல் சூற்றை வந்து அப்படியே வெளியில ஏறிடும். ஆனால் இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இப்போ எங்கே ஆற்றுக்கும் நம்ம எங்கேயும் போக முடியறதில்ல. வீட்டுக்குள்ளேயே வந்து அந்த பாத்ரூமில் வந்து டைரெக்டாக வந்து ஷவரில் வந்து குளிச்சிடுவோம். குளிக்கும் போது என்ன ஆகும், ஃபஸ்ட்டு தலையில தான் படுது, காலில் படாமல் தலையில தான் பட்டுட்டு அப்படியே இதாகிடும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த உஷ்ணம் வந்து அப்படியே உள்ளேயே அடங்கியிருக்கும். நம்ம அந்த கெட்ட உஷ்ணங்கள் வந்து நம்ம உடல் விட்டு போகாது. அதுக்காக நம்ம எப்படி மாற்றணும்னா இப்போ ஆற்றுக்குள்ள நம்ம ஒன்றும் போக முடியாது. நம்ம எப்படி பண்ணணும்னா குளிக்கும் போது ஃபஸ்ட்டு கால்களை நனைச்சிருங்க, அதுக்கப்புறம் உடல்ல ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறம் தலையில ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து நம்ம மாற்றி செஞ்சுட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை முறைகள் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மூச்சு பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.